சுபமஸ்து. நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ கடாட்சம் சேனல்ல ராமநாமா bank பத்தி பார்க்க போறோம். நம்ம மாசம் மாசம் குருவி மாதிரி சேர்த்து வைக்கிற பணத்தை போடுற பேங்கை தெரியும், லோன் கொடுக்குற bank தெரியும். அது என்ன ராமநாமா bank அப்படின்னா, நம்மள நிறைய பேர் வீட்டில் இருக்கிற ஒன் சைட் பேப்பர், பழைய டைரி, நம்ம பசங்களோட நோட்டு இதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்க ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சுருப்போம். அப்படி எழுதின நாமங்களை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு எவ்வளவு குட்டியாக கிழிக்க முடியுமோ அப்படி கிழிச்சு யாருக்குமே யூஸ் ஆகாத மாதிரி கோயிலில் வைப்போம். இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு மாலையாக போடுவோம். ஆனால் இந்த ராமநாமா பேங்க்ல நாம் எழுதின நாமங்களை வாங்கி அதில் எத்தனை நாமங்கள் இருக்குன்னு எண்ணி கரையா அரிக்காம வசம்பு பொடி தூவி நீர்பட்டு அழியாம பாலித்தீன் கவர்ல பேக் பண்ணி இந்த பேக்கை போடவே பிரத்யேகமா அதுக்குன்னு பை மாதிரி தைச்ச துணியை வச்சு ஏர் டைட்டா பக்காவா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல கோடி கணக்கான ராமநாமங்களை வச்சு தினமும் ரெண்டு முறை நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்றாங்க. பிரசாதமா ராமநாமா நோட்டை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சேர்த்த நாமங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புதுசா கோயில் கட்டும் போதோ இல்ல பழைய கோயிலை புனரமைக்கும் போதோ அஸ்திவாரம் போடுவாங்க. அப்போ எல்லா சன்னிதானத்திலையும் நாம எழுதின நாமங்களை வச்சு அதுக்கு மேல கட்டிடம் கட்டுவாங்க. மூர்த்தி பிரதிஷ்டை பண்ணும் போதும் நம்மளோட நாமங்களை வச்சு அதுக்கு மேல மூர்த்திகளை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. நம்ம வீடுகளில் கூட லகு பிரதிஷ்டை அப்படின்னு பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான பிரதிஷ்டைகள் தமிழகத்துல நிறைய நடந்திருக்கு. ராமநாமா எழுத பிரத்யேகமான நோட் புக்ஸ் இங்க நிறைய கிடைக்கும். ஏன்னா அவங்க எண்றதுக்கு சுலபமா இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஈஸியான நோட்ஸ் எல்லாம் சப்ளை பண்றாங்க. நம்ம தமிழகத்துல பல ஊர்கள்ல ராமநாமா வங்கிகள் இருக்கு. இதை தவிர வட நாடுகளிலும் ராமநாம வங்கிகள் இருக்கு. ராமரை விட ராமரோட பேருக்கே ஏற்றம் அதிகம் இல்லையா? ஒரே ஒரு ராமநாமம் அப்படின்னு இல்லாம பல கோடி ராமநாமம் உள்ள திவ்ய தேசம், அதாவது பல கோடிக்கணக்கான ராமரே நித்திய வாசம் செய்கின்ற இடம். சொல்லும் போதே போய் பார்க்கணும்னு தோணுது இல்லையா? நம்ம வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல chennai ராமநாமா பேங்கோட அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் நம்ம வீடியோவில் இருக்கிற இமேஜ் ராமநாமா பேங்கோட இமேஜ் தான். ஒரு வாட்டி போய் பாருங்க. பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாளைக்கு நாம ஏன் ராமநாமத்தை சூஸ் பண்ணணும், அதுக்கான ரீசன் என்ன, rama அப்படிங்கிற சப்தம் எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்காக நாங்க நாமா சொல்றோம். நம்ம சேனல்ல போடுற மற்ற பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்ககிட்ட நல்ல ஆன்மீக பதிவுகள் இருந்தா எங்களுக்கு அனுப்புங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஆனந்தமா நாமா சொல்லலாம். ஸ்வஸ்தி.